நமக்கு ஏழு வகையான பிறப்பு உண்டு நமக்கு ஏழு வகையான பிறப்போட பேதமே மொத்தம் ஏழு தான் உயிர் எடுக்கிற உடம்பினுடைய பேதம் எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதம் நல்ல கவனமா உள்வாங்குங்க பிறப்பினுடைய பேதம் ஏழு உடம்பினுடைய பேதம் எண்பத்தி நான்கு லட்சம் நீங்களும் நானும் எத்தனை தடவை பிறக்கணும் எண்பத்தி நாலு லட்சம் தடவை பிறந்தே ஆகணும் செத்தே ஆகணும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றேன் இங்க வந்து உக்காந்துருக்கீங்கன்னா இதுக்கு முன்னாடி எண்பத்தி மூணு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி பிறவிகளை கடந்து இன்றைக்கு கடைசி பிறவியா சைவ சித்தாந்தம் கேட்க வந்திருக்கிறீங்க ஆனா ஒண்ணு இந்த பிறப்ப கரெக்டா பயன்படுத்திக்கலாம் திரும்பவும் எண்பத்தி மூணு லட்சத்து தொண்ணூத்தி மாறிட்டா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மறந்துவிடாதீர்கள் கஷ்டம் அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ கிடைச்ச இந்த மானிட சட்டைய சரியாக பயன்படுத்தி கொள்வோமே ஆனால் இப்பிறப்பிலேயே சிவத்தை பெற்று விடலாம் சார் எதாய் போச்சு சார் எண்பதாயி போச்சு சார் கவலைப்படாதீங்க திருநாவுக்க முத்தி பெற்ற போது அவருக்கு எண்பத்தி ஓரு வயசு அன்பா முயற்சி பண்ணா நிச்சயம் கிடைக்கும் அப்ப ஏழு வகை பிறப்புங்க என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா தாவரமா பிறப்போம் ஒண்ணு ஊர்வனை தாவரம்னா மரம் செடி கொடி ஊர்வனை பள்ளி லூசுக்கு அப்புறம் தேவர்கள் நமக்கும் தேவரா பிறப்போம் ஏதோ தேவர்கள் வேற நாம வேற நினைக்காதீங்க தெய்வத்தில் வைக்கப்படும் நாமளும் நூறு அஸ்வமேத யாகம் பண்ணீங்கன்னா நீங்க தாவரம் ஊர்வன தேவர் நாலாவது பிறப்பு நீர் வாழ்வன நீர்ல இருக்கிற விலங்குகளா பறவைகளா பரப்போம் அஞ்சாவது பறவைகள் வானத்துல ஆறாவது மிருகம் காடுல மேட்டுல ஏழாவது பிறப்பு மனித பிறகு அதனாலதான் ஏழாவது பிறப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க எழு பிறப்பும் மக்க ஆளாவும் சொல்லுவா ஒவ்வொன்னு ஒவ்வொன்னா பாத்துட்டே வந்தோம்னா அது ஒவ்வொரு இடம் போயிடும் ஏழாவது பிறப்பு மனித பிறப்பு இந்த ஏழு வகை பிறப்பையும் கடந்துடலாமா மாமா எப்போ அஞ்சழுத்தை சொன்னீர்களேயானால் நமசிவாய வெறும் அஞ்செழுத்து அந்த நமசிவாய என்ற அந்த அஞ்செழுத்தை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவோமே ஆனால் இந்த ஏழு வகை பிறப்பு எனப்படுகின்ற பிறவி பெருங்கடலையும் நீத்து விடலாம் அதான் சேக்கலார் சொல்லுவார் அப்பர் சுவாமிகளை